ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து உச்ச நிலையில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து இப்போ எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். பொதுவாகவே வந்து குரு பகவான் உச்சமாகிறது சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குரு பகவான் உச்சமாக இருப்பது சிறப்பு. ஏன்னா குரு என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் உச்சமாகும் போது பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் நம்ம வழிபாடு செய்கிறோம் பார்த்தீங்களா, ஐயனார் தெய்வங்கள் உள்பட காவல் தெய்வங்கள், முருகன், முத்தாரம்மன், அம்பாள் தெய்வங்கள், சிவன், பெருமாள் தெய்வங்கள் வழிபாடு செய்கிறோம்ல, இந்த தெய்வம் எல்லாமே வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசி கொடுக்க காத்து ரெடியாக காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கும்பிடாட்டாலும் அந்த தெய்வம் உங்க கூடவே வந்து ஒட்டிக்கும். ஏன்னா இது குருவின் தன்மையை பொறுத்தது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்கள் ஜாதகத்தில் வந்து நிரம்பி வழிகிறார். அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த குரு பகவான் வந்து காலதேவ கணக்குப்படி பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக மனசில் நிறுத்தி ஆக வேண்டும். ஏன்னா மீன ராசிக்கும் அவர் தான் அதிபதி, தனுசு ராசிக்கும் அவர் தான் அதிபதி. தனுசு ராசி ஒன்பதாம் இடமாக வேலை செய்யும். பாக்கியம், இறைவன் சன்னிதானம், கோவிலுக்கு போனால் மாலை மரியாதைகள் எல்லாமே சிறப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அந்த உச்சமாகிற குரு இன்னொரு வீட்டுக்கு அதிபதியாக வர்றார், மீன ராசி, அது விரய ராசி. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறாச்சுன்னா நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன, இறைவன் பரிபூர்ணமாக இருக்கான். அதே சமயத்தில் அந்த விரயம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து ஏதோ ரூபத்தில் அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு காத்து வச்சிருக்குது. கவனமாக இருக்க வேண்டும். இறைவனை வழிபாடு செய்தாலும் அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடனை நீங்கள் அடைச்சி ஆக வேண்டுங்கிற அமைப்பில் அந்த இறைவன் உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். ஏன்னா காலதேவனுக்கு விரையாதிபதி. இந்த இறைவன் கொடுக்குற எந்த வரமாக இருந்தாலும் சரி, எந்த எந்த பணம் பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குரு பகவான் உச்சமாக இருக்கும் அன்பர்களுக்கு அந்த காலகட்டம் இவங்க ஆயுள் முடிவதற்குள்ள மிகப்பெரிய ஒரு கடனை உருவாக்காமல் அந்த கிரகங்கள் வந்து போகிறதில்ல. ஒரு அசிங்க அவமானங்கள், ஒரு பண பிரச்சனை, ஒரு நகையை வந்து அடகு வச்சு திருப்ப முடியும், இப்படி ஏதோ ஒரு சூழலில் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. சரி, இந்த அமைப்பு எப்போ அரங்கேறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்கும் காலங்களில் வந்து இந்த ஜாதகர் வந்து ஜீரோவில் கொண்டு வந்துடுவார். தங்க நகை அடகு வைக்கிறது, குழந்தைகளால் பிரச்சனை, அசிங்க அவமானங்கள், சரிங்களா, கௌரவம் போகிறது, எல்லா விஷயத்தையும் உள்ள கொண்டு கொடுத்துருவார். ஆனால் அதே குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்திற்கும் அவர் என்ன என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, ஐந்தாம் இடமா, எட்டாம் இடமா, பத்தாம் இடமா, இப்போ ஒவ்வொரு ஆதிபத்தியம் வருதுல்ல, இந்த ஆதிபத்தியத்துக்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அதற்கு தகுந்தாற் போல வந்து உங்களுக்கு வந்து அந்த குரு தசை வரும் காலங்களில் வந்து ஒரு சம்மட்டி அடி கண்டிப்பாக விழும்.
ஆறு எட்டு தொடர்புலாம் இருந்தாருன்னா தங்க நகையெல்லாம் நீங்கள் கண்ணில் கூட பார்க்க முடியாது. குரு உச்சமாக இருக்கிறதா, குரு குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறது மட்டும்தான் கணக்கு. அவர் உச்சமாக மட்டுமே இருப்பார். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து விரயங்களை காத்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதே சமயத்தில் அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு இன்னொரு அமைப்பு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம குடும்பத்தில் வந்து நம்ம கூடவே பிறந்து இறந்து நல்லா வாழ்ந்து இறந்த மோட்சத்தை நோக்கி அடைந்த அந்த உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானமும் அந்த பன்னிரெண்டாம் இடம் தான். இறைவன் சன்னிதானத்துக்கு உண்டான அமைப்பு வந்து கிரகன் வந்து உச்சமாக இருக்கும்போது இறைவனை நம்ம ஆல்ரெடி சொல்லாமல் கொள்ளாமல் போய் வழிபாடு செய்ய போயிடுவோம். பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயில், இந்த மாதிரி இந்த கோயில் போகணும், அந்த கோயில் போகணும்னு சொல்லி கோயில் கோயிலாக போய் வழிபாடு செஞ்சுருவோம். இது எல்லாமே ஓகே. அதையும் தாண்டி உங்களுடைய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் வந்து உங்கள் ரத்த உறவு, ஜீவாத்மா, தாத்தா வழி, அம்மா வழி, இப்படி சில உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த உறவுகளாம் முன்னோர்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து மரணம் ஆகியிருக்கிறாங்களோ அந்த ஜீவாத்மாவை குறிக்கிறதுக்கு உண்டான ராசியும் அந்த மீன ராசி தான். அந்த ராசிக்கும் அதிபதியும் தான் உச்சமாக இருக்கிறார். தனுசு ராசி அதிபதி மட்டும் உச்சமாகலை, மீனராசி அதிபதியும் உச்சமாக இருக்கிறார். அப்போ காலதேவ கணக்குப்படி உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியும் விரையாதிபதியும் உச்ச நிலையில் இருக்கிறாங்க. இந்த உச்ச நிலையில் இருக்கிற இந்த பாக்கியாதிபதியும் விரையாதிபதியும் உங்கள் ஜாதகத்துக்கு வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்க? ரெண்டாம் இடமா, ஆறாம் இடமா, நாலாம் இடமா, மூணாம் இடமா, லக்கணமா? அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து இந்த விரயங்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக காத்திருக்கிறார்னு அர்த்தம். எல்லாம் ஓகே. என்ன பண்ணலாம்? குரு பகவான் உச்சம் ஆகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் உச்சமாகிறது இல்லை, கடகராசியில் உச்சமாகிறார். கடகராசி வந்து அடுத்தவங்களோட ராசி. சொந்த வீட்டில் ஒரு கிரகம் உட்கார்ந்து அது வலிமையாக செயல்படுவதற்கும் இன்னொரு வீட்டில் உச்சமாகி இருந்து அது வலிமையாக செயல்படுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜா, காலுக்கு மேலே கால் போட்டு ஆட்டிக்கிட்டு அப்படி வாடா போடான்னு பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு வீட்டில் போய் நீங்கள் வந்து காசு பணம் கொடுத்து எவ்வளோ தான் அவங்க உதவி பண்ணி பெரிய லெவலில் நீங்கள் லட்சரியாக அவங்கள வாழ வச்சிருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கும்போது அது உங்கள் அடுத்தவங்க வீடு தான், வாடகை வீடுன்னு வச்சுக்கிங்களா. வாடகை வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் அதிகாரம் பண்ண முடியாது. அப்போ சொந்த வீட்டில் குரு பகவான் இருக்கிறாருன்னா தங்க நகை கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு போனாலும் திரும்பி வந்துடும். சரிங்களா? ஆனால் கடகராசி அப்படிங்கிறது வந்து காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாலாவது ராசி. அதே சமயத்தில் கடகத்தில் இருக்கும் அந்த குரு பகவான், உச்ச நிலையில் இருக்கும் குரு பகவான் தன்னுடைய மூணு பார்வையை செலுத்துகிற இடங்களை பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஒருத்தருக்கு வந்து குரு பகவான் உச்சம் ஆயிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறத வந்து பரிபூரணமாக உங்களுக்கு வந்து இறைவன் உங்கள் கூடவே பிறப்பிலே உங்கள் அம்சத்திலே வந்து நிறைஞ்சிட்டான். நிறைந்து இருந்த பால் குடத்தில் நீங்கள் மறுபடியும் பால் ஊற்றுவதை விட குரு பகவான் பார்வை உள்ள இடத்த பாருங்க. அங்கேருந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார், அது எட்டாம் இடம். காலதேவ கணக்குக்கு அது எட்டாம் இடம். அங்கேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார், கர்ம ராசி மகர ராசி. அங்கேருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது குரு பகவான் வந்து இறைவன் சன்னிதானம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை பார்வை செய்யவில்லை. அவர் மோட்சத்தில் உங்கள் குடும்பத்திலே பிறந்து இறந்து பிறந்து இறந்து ஜீவாத்மாவாக இருக்கிற அந்த உறவுகள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை தான் குரு பகவான் உச்சமாக இருந்து பார்க்கிறாரே தவிர இறைவனுக்கு உண்டான பிரபஞ்சத்துக்கு உண்டான ஸ்தானத்தை அவர் பார்க்கவில்லை. அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ள புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன?
ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து குரு உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாதகர் குடும்பத்தில் கன்னி தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய வழிபாடு முறைகள் கண்டிப்பாக உண்டு. குரு பகவான் வந்து விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சகம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் ராசி. செவ்வாய்னா என்ன? சகோதர உறவு, இரத்த உறவு, இது போன்ற உறவுகளும். அதே சமயத்தில் அங்கேருந்து அவர் பார்க்குற ராசி சனி பகவான் ராசி, கர்ம ராசி, பத்தாவது ராசி. பத்தாவது ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய ஸ்தானத்துக்கு இரண்டாவது ராசியாக வருது. அப்போ நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்பாவுடைய குடும்பத்தில் உள்ள பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள், குழந்தையாக இருக்கும்போது கன்னி பெண்கள் இறந்திருப்பாங்க, அத்தையாக வரும் உங்களுக்கு, இது போன்ற உறவுகளும். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையால் அது மீன ராசி, காலதேவ கணக்குப்படி பன்னிரெண்டாவது ராசி. பன்னிரெண்டு அப்படிங்கிறது வந்து நல்லா தீர்க்காயிலோடு இருந்து வாழ்ந்து இறைந்த தாத்தா பாட்டி முன்னோர்கள்னு சொல்கிறோம்ல, இந்த உறவு சம்பந்தப்பட்ட உறவுகளும் உங்கள் குடும்பத்தில் உண்டு. எட்டு பத்து பன்னிரெண்டு இடங்களை தான் அவர் பார்க்குறாரு. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலதேவ கணக்குக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில இருந்து அவர் பார்க்கும் இடம் வந்து விருச்சகம், மகரம், மீனத்தை தான் இயக்கிறாரு. இந்த மூணு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பத்து பன்னிரெண்டு. அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரத்த உறவு, சின்ன வயதில் இறந்த இரத்த உறவுகளையும், ஏன்னா எட்டாம் இடங்கிறது அற்பாயில் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஓரளவு வாழ்ந்து அப்பா ஒரு குடும்பமாகி வாழ்ந்த அந்த மாதிரி அமைப்பை எடுத்துக்கோங்க. இந்த உறவுகளை உள்ள உறவுகளும். பன்னிரெண்டாம் இடங்கிறது நல்லா வாழ்ந்து இறந்தவங்க. இந்த மூணு வழிபாடு முறையும் உங்கள் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இது பொதுவான கணக்கு. இந்த குரு பகவான் உச்சமாக இருந்தால் இந்த அமைப்பு சத்தியமாக உங்கள் வீட்டில் உண்டு. அதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஏன்னா இந்த ஜாதகத்தை கற்றுக்கிட்டது நான் அல்ல, நான் படித்தது அல்ல, என் தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து ஞான திருஷ்டியில் கொடுக்குற விஷயத்தை தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நல்லா குரு பகவான் உச்சமாக இருக்கிறவங்க வீட்டில் யோசிச்சு பாருங்கள், இந்த அமைப்பு கரெக்டாக இருக்கும். இதே குரு பகவான் உட்கார்ந்துருக்கிற ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாக வந்தால் அப்பமும் இந்த வழிபாடு முறை உண்டு. ஒன்பதாம் இடமாக யாருக்கு வரும்? விருச்சிக ராசி, விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வரும். அது பாதகமாக வேலை செய்யும். கடக ராசி சாரி மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக வரும். ஐந்தாம் இடமாக வருது அப்படின்னாச்சுன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி நாலாம் இடம் உங்களுக்கு ஐந்தாம் இடமாக வருது. தாயோட வயிற்றுல சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது ஒரு குழந்தை ஒரு காலத்தின் கட்டாய கட்டாயத்தால் வந்து அபாக்சன் ஆகிறது, இல்லை அதுவே கலைக்கப்படுவது, இயற்கை சூழலால் கலையிறது, இது போன்ற அமைப்பு சம்பந்தப்பட்ட உறவுகளும் உங்கள் குடும்பத்தில் வந்துடும். அப்போ எந்த சுற்று சுற்றி நீங்கள் சுற்றி வந்தாலும் சரி, குரு பகவான் அப்படின்னா நீங்கள் இறைவன் அப்படிங்கிறது வந்து காலதேவ கணக்குக்கு இறைவன், சத்தியமான உண்மை, அதை மறுக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சத்தை காக்கிற கடவுள் எல்லாமே குரு பகவான் தான். ஆனால் அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்கிறார்? இறந்த வழிபாடு முறையா, தெய்வ வழிபாடு முறையா, முன்னோர்களில் வந்து தாத்தா பாட்டி வழிபாடா, உங்கள் வீட்டில் உள்ள குழந்தை வழிபாடா, உங்கள் வயிற்றில் உருவாகி காலத்தால் அழிக்கப்பட்ட இந்த மாதிரி சூழல் உள்ள குழந்தை வழிபாடா, அது அவரவர் ஜனன ஜாதகம் சுட்டி காட்டும்.
அப்போ குரு பகவான் வந்து உச்சமாகிறது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய அறிவு கெட்டியபடி என் தாய் எனக்கு க கொடுத்த அந்த ஞானத்தைப்படி நான் யோசித்து பார்க்கும்போது குரு பகவான் உச்சமாகிறத விட அவர் அவரவர் வீட்டில் இருக்கிறது சிறப்பு. தனுசு ராசியிலேயோ அவர் மீன ராசியில இருக்கிறாருன்னா சொந்த வீட்டிலே இருக்கிறாரு. அவர் சம்பாதிக்கிறத அவர் வீட்டிலே வச்சுக்கிறாரு, வெளிப்பக்கம் கொண்டு போகலை. சரிங்களா? குரு பகவான் உச்சமாகிற உச்சமாக இருக்க அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்க இவங்க கையில் இருக்கிற தங்க நகை, பொருளாதாரம், காசு, பணம், மானம், மரியாதை இது எல்லாமே ஒரு காலத்தில் வந்து அழிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த ஜாதகருக்கு புத்தியே வரும். குரு பகவான் உச்சமாக இருக்கணும்னு முதல்ல சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா குரு பகவான் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்கும்போது நீங்கள் எங்கே போய் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா காலதெய்வ கணக்குக்கு அந்த தெய்வம் வந்து உச்சமாக இருக்குது. நீங்கள் போய் ஏற்ற பணம் கேட்டாலும் கிடைக்கும். என்ன நீங்கள் போய் நின்று கௌரவம் அந்தஸ்து வரும். அந்த கௌரவத்துக்காகவே உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியே படிப்படியாக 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 குரு பகவான் வந்து மட்டம் தட்டி கொண்டே இருப்பார். அப்போ குரு உங்கள் ஜாதகத்தில் வந்து உச்ச நிலையில் இருக்கிறார்னாச்சுன்னா நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல உங்கள் குடும்பத்தில் வந்து எந்த எந்த உறவுகள் இறந்துருக்குது, எந்த எந்த உறவு, அது அம்மா வழியிலையா, அப்பா வழியிலையா, உங்களுடைய வயிற்றில் உருவான குழந்தையா, தாயின் வயிற்றில் உருவான குழந்தையா, தா பாட்டியின் வயிற்றில் உருவான குழந்தையா, இதில் எந்த குழந்தை என்ன உறவாக வருது, எந்த உறவு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானே சொல்லிக் கொடுப்பார். என்னால் துல்லியமாக எழுதி கொடுக்க முடியும் என் தாயின் அருளோடு. சரிங்களா? அப்போ இந்த அமைப்பில் இருக்கிறவங்க வந்து இறை வழிபாடில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பிரபஞ்சத்தில் வந்து உள்ள ஒரு கடவுள்களை நம்ம போகிற போகிற போக்கில் எல்லா கோயிலும் வழிபாடு செஞ்சு இறைவனை எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வீட்டில் உள்ள இறந்தவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது தான் இந்த உச்சமான குரு பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து மறுபடியும் சொல்கிறேன், அவர் வந்து உச்சமாகிற ராசி வந்து கடகத்தில் இருந்து அவர் தனுசு ராசியை பார்க்க மாட்டார். அவர் பார்க்கறது காலதெய்வ கணக்குப்படி பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். மோட்சமானவங்களை, உங்கள் குடும்பத்தில் உள்ள மோட்சமானவங்களை பார்க்கிறார், இறந்த வழிபாடு முறையை பார்க்கிறார்னு அர்த்தம். அந்த இறந்த வழிபாடு முறைகளை நீங்கள் எடுக்கும்போது காலதெய்வ கணக்குப்படி ஒன்பதாம் அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு பரிபூர்ணமாக பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு உயிர் உங்களுக்கு தேவை. அந்த உயிர் யாருன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள இறந்த வழிபாடு முறைகள். இந்த இரண்டையும் நீங்கள் ஒரு சேர எடுக்கும்போது தான் திராசு அப்படிங்கிறது துல்லியமாக நிற்கும். குரு பகவான் அப்போ தான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பார். ஏன்னா பிரபஞ்சம் கொடுக்குற விஷயத்தை காக்கிறதுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள இறந்த வழிபாடு முறைகளில் உள்ள அந்த தெய்வங்கள் தான் காக்கும். கன்னி தெய்வங்கள் தான் அந்த பணத்தையும் பொருளாதாரத்தையும் காத்து வீட்டில் வைக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த இறந்த வழிபாடு எடுக்கலை அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சம் கொடுத்த விஷயத்தை இந்த பிரபஞ்சமே ஒரு காலகட்டத்தில் வந்து விரயமாக கொண்டு போயிடும். அது அவரவர் கர்மாப்படி.
அவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கும். ஒரு ஏழரை சனி வருது, அந்த நேரத்தில் ஒரு குரு, அந்த நேரத்தில் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு குடும்பத்துக்குள்ளே ஏழரை சனி வரும்போதே இந்த விரயம் நடந்துடும். உங்களுக்கு தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை. குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு, உங்களுக்கு தான் ஏழரை சனி வரணும், அதுவரை நமக்கு அந்த பணம் இருக்கணும் அப்படின்னு கணக்கு இல்லை. நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம மனைவிக்கு, நம்ம குடும்பத்தில் உள்ள யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தா அப்படின்னாலே இந்த பொருளாதார பிரச்சனை வந்து கர்மா கழிய ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? இறந்த வழிபாடு முறைகளை கண்டிப்பாக எடுங்க. அது அவரவர் ஜாதகத்தை வந்து யாரை வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அந்த உச்சமான குரு பகவானை உங்கள் ஜாதகத்தை சுட்டி காட்டுவார். என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த உறவுகளும் உயிர்களும், எந்த இடத்த பார்க்குறாரோ அது சார்ந்த விஷயங்கள், எந்த இடத்த இந்த விருச்சகமும் இந்த க ஜாதகத்தில் வந்து விருச்சக ராசியும் மகர ராசியும் கும்ப மீன ராசியும் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த உறவுகளும் உயிர் சார்ந்த அமைப்புகளும் உங்கள் ஜாதகத்திலே தான் இருக்கும். ஒருவருடைய ஒருவருடைய கர்மா என்ன, உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, உங்கள் வாழ்க்கை தரம் என்ன, குரு பகவான் இந்த அமைப்பில் தான் இருக்கிறார், அப்போ என்ன வழிபாடு செய்யணும், எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இறை வழிபாடு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு இறந்த வழிபாடுகளையும் நீங்கள் வந்து அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் எடுக்கும் பொழுது இந்த காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் இடம் பிரபஞ்சம் கொடுக்குற விஷயத்த இந்த காலதேவ கணக்குப்படி அந்த விரயம் என்று சொல்லக்கூடிய அந்த விர விரயமாக போகிற அந்த நேரங்களில் அங்கே இருக்கிற உயிர் சம்பந்தப்பட்ட குரு வெளியே போக விடாமல் உங்ககிட்டே கொட்டி கொண்டு வாங்கி கொண்டு கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் கொடுத்துட்டான் ஏற்கனவே உங்களுக்கு. அதை விரயமாக கொண்டு போகிற நேரத்தில் வந்து குடும்பத்தில் விரயமாகி இறந்து விரயமான அந்த உயிர் சம்பந்தப்பட்ட குரு, ஏன் அதை குருவாக நம்ம எடுக்கிறோம்? அது குரு பகவான் வீடு, குரு தான். அந்த குரு கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பார். எப்படி கொடுப்பாரு? அந்த குரு பகவானே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து மீனராசியை பார்க்குறாரு. குரு பகவான் இருக்கிற பார்க்குற அந்த வீட்டுக்கு இந்த மீனராசி பாக்கிய ராசியாக செயல்படும், கடவுளாக செயல்படும். அந்த இடத்துல இருக்கிற உறவுகள், அந்த உயிர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள உறவுகளை வழிபாடு செய்யும் பொழுது குரு பகவான் கொடுத்த விஷயத்தை, பிரபஞ்சம் கொடுத்த பணங்களையும், காசு பணம் பொருளாதாரம் கௌரவம் அந்தஸ்துகளை, உங்கள் குழந்தைகளை இந்த இறந்தவங்க மறுபடியும் மீட்டு ஜாதகராகிய குரு என்று சொல்லக்கூடிய உங்களுக்கே கொடுக்கறதுக்கு உண்டான வல்லமையை அந்த குரு பகவான் அப்பொழுதுதான் அருளுவார். தனிப்பட்ட முறையில் நீங்கள் சிங்கிளாக போனீங்க அப்படின்னாச்சுன்னா ஜெயிக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் வந்து எல்லாமே இரண்டு தான். கண்கள் இரண்டு, சரிங்களா? ஒரு ஜீவன் குரு என்று சொல்லக்கூடிய மூக்கில் போய் பார்த்தீங்கன்னா இரண்டு ஓட்டைகள், ஒன்று வலது மூக்குன்னு இடது மூக்குன்னு சொல்கிறோம். வலது மூக்கு அப்படிங்கிறது வந்து வலது கரையில் உள்ள ஜீவன் நாடிக்கு என்ன சொல்கிறாங்க? இது வந்து சூரிய நாடி அப்படிங்கிறாங்க, இது சந்திரனாடி சொல்கிறோம். அப்போ சூரியன் சந்திரனா என்ன? சக்தியும் சிவனும் கலந்தது. சிவம் என்றால் என்ன? உயிர், ஜீவன், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். சக்தி என்பது என்ன? உங்களுடைய உடம்பு தேக ஆரோக்கியம், சரிங்களா? அப்போ சிவம் இல்லையே சக்தி இல்லை, அதாவது இந்த பிரபஞ்சம் இல்லையே உங்களுக்கு உயிர் இல்லை அப்படிங்கிற அர்த்தம். அப்போ சிவம் என்று சொல்லக்கூடிய என்னையும் வழிபாடு செய், இறந்தவங்கள் என்று சொல்லக்கூடிய உங்கள் முன்னோர்களையும் வழிபாடு செய் அப்படிங்கிறத அந்த சிவன் உணர்த்துறார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சிக்கிறேன், சரிங்களா? இப்போ ஏன் இதை இவ்வளோ ஆழமாக திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நிறைய பேருக்கு இன்றைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து காசு பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி காசு பணம் இல்லைனாச்சுன்னா இன்றைக்கி சொந்தம் பந்தம் இல்லை, எந்த உற்றார் உறவினர்கள் இல்லை, யாருமே நம்மளை எட்டி பார்க்க மாட்டாங்க. நீங்கள் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா கூட இன்றைய காலகட்டத்திற்கு ஐநூறு ஆயிரம் நீங்கள் கொடுக்காம போய் நீங்கள் வழிபாடு செய்ய முடியாது. அந்த மாதிரி சூழலை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இன்றைக்கி காசு பணம் ரொம்ப முக்கியம். காசு பணம் இருந்தால் தான் இன்றைக்கி வந்து கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் சோறு போடுவாங்க அப்படிங்கிற மனநிலையில் தான் குடும்பம் இன்னைக்கு உலகமே இயங்கிட்டு இருக்குது. அப்போ காசு பணத்தை நம்ம சம்பாதிக்க தெரிஞ்ச நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த இந்த மொத்த சொத்துக்களையும், மொத்த உறவு, மொத்த தங்க நகை, இது எல்லாமே பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி ஏற்கனவே கொடுத்துருது பார்த்தீங்களா? இது விரயமாகாமல் தடுக்கிறதுக்கு அந்த வீட்டில் உள்ள இறந்த உறவுகளை எடுக்கும்போது மட்டும்தான் அந்த தானம் வேலை செஞ்சு உங்களுக்கு வந்து விரயமாகாமல் அந்த பணம் பொருளாதார கௌரவம் உங்கள் கூடவே இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு காலத்தில் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். குரு பகவான் உச்சமாக இருந்தால் இந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அலட்டிக்காமல் எப்படி அந்த காசு பணம் பொருளாதாரத்தை கௌரவமாக நீங்கள் சேர்க்கணும், அதை மிச்சப்படுத்தணும், உங்கள் உங்கள் காலத்துக்கு அப்புறம் அந்த குரு என்று சொல்லக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கு அந்த தங்க நகைகளையும் அந்த சொத்துக்களையும் நீங்கள் எப்படி கொண்டு ஒப்படைக்கணும் திருப்பி அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஏன்னா குரு உச்சமாக இருக்கிறாருன்னா நீங்கள் கொடுக்க நீங்கள் உங்களுடைய கர்மாக்களை, உங்களுடைய தங்க நகை, பணம், பொருளாதாரம், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் எல்லாத்தையும் உங்கள் குழந்தை அனுபவிக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த குழந்தையை அனுபவிக்க போகிறது உங்களுடைய கடன் என்று சொல்லக்கூடிய கர்மாவையா, காசு பணம் என்று சொல்லக்கூடிய சொத்து சுகம் சம்பவம் சந்தோஷங்களை அப்படிங்கிறத வந்து உங்கள் ஜாதகப்படி நீங்கள் தான் முடிவு செய்யணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு முறை அப்படிங்கிறது இறந்த வழிபாடு முறை. இந்த இறந்த வழிபாடு முறை அப்படிங்கிறத வந்து என்னால் தெளிவாக என் தாய் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு தெளிவாக தெல்ல தெளிவாக இந்த உறவு இந்த இடத்துல இருக்குதுன்னு என்னால் தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். கொடுத்தது எல்லாமே என் தாய், இங்கே ஒன்றும் கிடையாது. இது வெறும் களிமண். இந்த களிமண்ணை வந்து பிள்ளையாரை பிடிச்சி இதை வந்து உலகுக்கு அறிமுக காட்டினதே என் தாய் முத்தாரம்மன் தான். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறாரா, அதுக்காக நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானை பற்றி சந்தோஷ சந்த சந்தேகங்கள் ஏதாவது வருது அப்படின்னாச்சுன்னா இதே சேனலில் என்னுடைய சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். குரு பகவான் சூட்சமம்னு போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடியோக்கு மேலே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் என்னை எண்ணி பார்க்கல எவ்வளோ போட்டிருக்கேன்ட்டு. எல்லாமே சூட்சமான விஷயங்கள். எங்கே வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், ஏன் வழிபாடு செய்யணும், எதனால் வழிபாடு செய்யணும், யாரை வழிபாடு செய்யக்கூடாது, எதனால் பிரச்சனை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் துல்லியமாக ரகமாரியாக துல்லியமாக பிரித்து கொடுத்துருக்கிறேன். ஏன் இந்த குருவை பற்றி நான் இவ்வளோ ஆழமாக யோசிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நடக்கிற செவ்வாய் தசையில் குரு புத்தி ஓடிட்டு இருக்குது. குரு பகவான் எனக்கு வந்து என் பிறப்பு ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடத்துல குரு பகவான் புத்தியில் வந்து புத்தியில் இப்போ நடக்கிற கிரகங்களை தசா புத்தியில் வந்து எட்டில் குரு. எனக்கு வந்து நடக்கிறது லக்னாதிபதி தசை, லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில்.
எனக்கு குரு ரெண்டுக்கு அஞ்சு கூடிய குரு எட்டில் மறைந்திருக்கிறார். அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம், எனக்கு எட்டில் மறைஞ்சிருக்குது. எட்டாம் இடங்கிறது வந்து காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது மிதுன ராசி, ஞான ராசி. அந்த குரு பகவானை பற்றிய சிந்தனைகளை வந்து எனக்கு அதிகமாக கொடுக்குறாரு அவர். குருன்னா என்ன, இதுதான்டா குரு, எல்லாருமே குரு குருன்னு அங்கே இங்கேயும் போய் என்னென்னமோ வழிபாடு செஞ்சுட்டு வந்து மடி கடைசியில் வந்து குருவும் சரியில்லை ஒன்றும் சரியில்லைன்னு என்னதான்ப்பா திட்டுறாங்க, நீயாவது எடுத்து இந்த இந்த பூமிக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு மூல காரணம் என் தாய் முத்தாரம்மன் தான். என் தாய் முத்தாரம்மன் ஆணைக்கு இணங்கி அந்த குரு பகவான் எனக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறாரு. சூட்சமத்தை இன்னும் ரெண்டு மூணு மா இன்னொரு மூணு ரெண்டு மூணு மாதம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கும் குரு பகவானை பற்றிய மொத்த சூட்சமத்தையும் உடைச்சிருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி தான் என் தாயிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறேன். குரு பகவானை பற்றிய மொத்த சூட்சமங்கள் என்ன, குருவை எப்படி வழிபாடு செய்யணும், ஏன் வழிபாடு செய்யணும், எதனால் வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த எந்த உறவை வழிபாடு செய்யணும். எல்லா உறவையும் வழிபாடு செய்ய முடியுமா? முடியாது. எந்த உறவு அதான் முக்கியம். ஏன்னா இந்த ஒரு ஊருன்னு எடுத்துக்கோங்க, ஒரு ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர் இருக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ளே அஞ்சு பேர் தான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அதில் ஒருத்தன் உயிரோட உயிரான ஃப்ரெண்ட்ஸாக இருப்பான். அந்த அஞ்சு ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் உயிரான ஃப்ரெண்ட்ஸாக இருப்பான். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் யார்? அதே கணக்கு தான். மொத்த பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்கிறாங்க. எல்லாமே நம்ம நம்ம அம்மா நம்ம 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 தெய்வங்கள் எடுத்த அவதாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன், மாரியம்மன் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்குது. ஏன்? எல்லா தெய்வங்களுக்கும் சக்தி உண்டு, எல்லா தெய்வத்துக்கும் உயிர் உண்டு. உங்களுக்கான தெய்வம் யார்? சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான் எல்லாரும் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட பாசமாக இருந்து உங்களுக்கு ஒ ஒன்றுனா ஓடி வரக்கூடிய அந்த உறவு முறை யார் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் துல்லியமாக சொல்லிக் கொடுப்பார். அதை கரெக்டாக பிடிச்சிங்க அப்படின்னா சரி, எந்த திசை வந்தாலும் சரி நீங்கள் அடிச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே டக்கு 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 டக்குன்னு வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் உச்சமாக இருக்கும் அன்பர்கள் வழிபாடு முறைகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வழிபாடு செய்யுங்க. குரு கொடுக்குற இந்த பிரபஞ்சம் கொடுக்குற எந்த ஒரு பொருளும் விரயமாகாமல் உங்களுக்கு தடுக்க முடியும். சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.